எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அன்பே சிவம், மனமே குரு. இது எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இதுதான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ பார்த்துருக்கோம், ஆன்மீகம் சம்மந்தமாக வீடியோகளை போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் பாருங்கள். ரொம்ப எளிமையாக இன்னைக்கு புரிகிற மாதிரி, ரொம்ப இலக்கணங்கள் இல்லாமல் இலக்கியங்கள் இல்லாமல் நாங்கள் வந்து இதை பேசியிருக்கோம். ஸோ நார்மல் லேமேனுக்கும் புரியணுன்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த ஆன்மீகத்தை பற்றி கற்றுக்கணும், இல்லை ஆன்மீகத்துக்குள்ள வரணும், அந்த மாதிரி வந்து விருப்பம் இருந்ததுன்னா கீழே நம்பர் கொடுக்கும், நீங்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணலாம். நாங்களும் ஆன்மீகம் வகுப்புகள் எடுக்கிறோம், தியான பயிற்சிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா நீங்கள் வந்து எந்த தியான பயிற்சி உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும்ன்றதையும் நாங்கள் வந்து சொல்ல ஆரம்பிச்சோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பின்பற்றி பயணிக்கலாம். வெளிநாட்டினர்களுக்கு வந்துட்டு நம்ம ஆன்லைன் கிளாஸும் கொடுத்துருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. வாங்க இன்னைக்கு தலைப்புக்குள்ளே போகலாம். நான் எப்பயுமே சொல்லுவேன், உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. நாங்கள் உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே படிச்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து உங்கள் கமெண்ட்ஸ்க்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு கமெண்ட்ஸ்க்காக தான் நான் வந்து ரிப்ளை பண்ண போகிறேன். இன்னைக்கு அந்த கமெண்ட்ஸில் என்ன கேட்கப்பட்டதுன்னா வந்து வள்ளலார் வந்து பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு சொல்கிறாரு, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கன்ட்டு கேட்டு. இப்போ சமீபத்தில் கூட நான் வந்து வள்ளலார் இளம் வயதில் வாழ்ந்த வீட்டுக்கு வந்து போயிட்டு வந்தேன். தங்கசாலையில் இருக்குது. ஸோ மின்ட்டுன்னு சொல்லுவோம் சென்னையில். ஸோ அங்கே வந்து போயிட்டு கொஞ்ச நேரம் வந்து அவர் இருந்த அறையில் வந்து உட்காந்துக்கிட்டு தியான பயிற்சி பண்ணிட்டு வந்தோம். கமெண்ட்டுக்காக வந்து நான் வந்து இந்த வீடியோ வந்து போடலான்னு. ஸோ இது எல்லாருக்குமே பயன்படும். ஸோ பொதுவாக வள்ளலார் வந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு. அன்னம் தான் முக்கியம், அன்னதானம் பண்ணணும் எல்லாமே சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்துட்ட அப்புறம் அந்த அன்னதானத்துடைய முறை வந்து பயங்கரமாக மாறி. ஸோ இதே தான் வந்து பட்டினத்தார் வந்து அந்த ஞான பாதைக்கு போயிட்ட அப்புறம் காதற்ற ஊசி வாராது கடைத்தெருவுக்கே என்று சொல்லிட்ட அப்புறம் அவர் வந்து கிளம்பி போயிட்டார் இல்லையா. அவர் மனைவி என்ன பண்ணுவாங்களாம், நித்தியம் அன்னதானம் பண்ணுவாங்களாம். அடியார்கள் வந்து சாப்பிடட்டும். அப்படி சாப்பிடும்போது என்னைக்காவது என் கணவர் வரமாட்டாரா இந்த பக்கம், அவரை பார்க்க மாட்டோமான்றதுக்காக. ஸோ அதே மாதிரி தான் வந்து இப்போ வள்ளலாரும் வந்து எல்லாருக்கும் அன்னம் இருக்கணும், எல்லாரும் சாப்பிடணும்ன்றதுலாம் சொல்லியிருக்காரு. இதே பாரதி சொன்னார் இல்லையா, இந்த ஜெகத்தனை எரித்திடுவோம்ன்ட்டு, வயிற்றுக்கு சாப்பாடு இல்லைனான்ட்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஞானிகள் வந்து நிறைய வந்து அன்னதானம் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காரு. நம்ம ஆசிரமத்துலேயும் பார்த்தீங்கன்னா வந்து எங்க குரு வந்து அன்னதானம் தான் முக்கியம்னு சொல்லுவார். ஏன்னா வந்து ஒருத்தனுக்கு பசியா இருக்கும் பொழுது அவன் குண நலங்கள் வந்து இல்லை அவன் குணங்கள் வந்து வேற மாதிரி வேலை செய்யும். என்னைக்கு அவன் வயிறு ரொம்பிடுச்சோ அவன் எண்ணங்கள் வந்து வேற மாதிரி வேலை செய்வான்னு சொல்லுவார் எங்க ஐயா. ஸோ எப்பயுமே ஒருத்தன் ஞானத்தை தேடி வரான், இல்லை நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும்னா முதல்ல வந்து அவனுக்கு சாப்பாடு கொடுத்தோம். சாப்பாடு கொடுத்துட்டோம்னா அவன் வயிறு ரொம்பிடுச்சுன்னா நீங்க என்ன சொன்னாலும் வந்து அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும், கேட்க ஆரம்பிக்கும். அதான் வந்து நம்ம இதுல நிறைய பேர் சொல்லுவோம், பசிக்குது பயங்கரமா, காதெல்லாம் அடிச்சுக்கிச்சு, முதல்ல சாப்பிடணும், அப்புறமா தான் மற்ற வேலையை பார்க்கணும்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான். இப்போ வாங்க நம்ம வந்து தலைப்புக்கு போகலாம். ஸோ பசித்திரு, விழித்திரு, தனித்திரு. ஓகேங்களா? இதுதான் வந்து வள்ளலார் அடிக்கடி சொல்லியிருப்பாரு. என்னடா அவரே அன்னதானம் போட்டாரு, ஆனா அவரே வந்து பசித்திருன்னு சொல்லியிருக்காரு. அப்ப சாப்பிடணுமா இல்லை வெறும் வயிற்றுல பசியோட இருக்கணுமா அன்ட்டு நீங்க வந்து யோசிக்கலாம். இது ரொம்ப அருமையான ஞான வாக்கியம். இந்த மூணும் எவ்வளவு அழகான ஞானம் வாக்கியம் பாருங்க. இப்போ ஒரு விஷயம் நம்ம வந்து சாதிக்கணும்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எண்ணம் ஃபுல்லா அது மேல இருக்கும். கரெக்டுங்களா? எண்ணம், செயல்பாடு, மனம் எல்லாமே அதை நோக்கி வந்து ஒரு முகமா வந்து பயணம் பண்ணும். அதுவும் ஒரு விதமான பசித்திரு தான். கரெக்டா? அது வேணும் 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 வேணும். பசித்திருன்றது வந்து வயிறு வந்து பசித்து இருப்பது மட்டும் அல்ல, நம்ம எண்ணங்கள் பசித்து இருக்கணும், அந்த ஞான பாதையில வரணும்ன்ட்டு. அதே வந்து நந்தனார் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ கஷ்டப்படுவாரு. ஆனா அவருடைய எண்ணம் வந்து எது மேல பசித்து இருந்தது யோசிச்சு பாருங்க. எப்படியாவது தில்லை போகணும், எப்படியாவது தில்லை போகணும், போயிடணும் போயிடணும்னு நந்தனாருக்கு வந்து அவர் எண்ணம் ஃபுல்லா வந்து பசித்து இருந்தது. இதை தான் வந்து வள்ளலார் சொல்றாரு, பசித்திருன்ட்டு. எது மேல? இறை மேல பசித்திரு, சதா அங்கேயே. இப்போ நம்மளுக்கு ரொம்ப அதிகமா பசி எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, நம்ம எண்ணம் ஃபுல்லா எங்களுக்கு சாப்பிடணும் சாப்பிடணும், பசிக்குது சாப்பிடணும் பசிக்குது சாப்பிடணும் அப்படின்னு தானே எண்ணம் ஓடும். ஸோ இதையே தான் வந்து வள்ளலார் சொன்னாரு, இறை மேல பசித்திரு. இறை மேல எப்படி பசித்து இருக்க முடியும்? சரி, இறை அங்க இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா, இறைவன் வந்து அங்க இருக்கான்னு தெரிஞ்சதுன்னா அவனை நோக்கி வந்து அப்படியே இருக்கலாம். இல்லைன்னா வந்து ஓகே இறைவன் இப்படி இருக்காரு, கோயில்ல இருக்காருன்னா அங்க வந்து நம்ம எண்ணத்தை வச்சு இருக்கலாம், பசித்து இருக்கலாம், கவனம் ஃபுல்லா அப்படியே இருக்கலாம். பட் நம்ம சிவவாக்கியர் பாடிட்டாரு, கோவிலாவது எதிரா குளங்களாவது எதிரா எல்லாமே உங்களுக்குள்ளன்னு சொல்லிட்டாரு. நம்மளுடைய திருமந்திரத்தில் திருமூலர் என்ன சொல்லிட்டாரு? உள்ளம் பெருங்கோவில் உடம்பு ஆலயம் தெல்ல தெளிந்தோருக்கு வாய் கோபுர வாசல் சொல்லிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அப்ப பசித்திருன்னா எப்படி இருக்கிறது?
தியானத்தில் பசித்து இறைவனை நோக்கி இருக்க வேண்டும். இப்போ தியானத்துல பசித்து இறைவனை நோக்கி நீங்க போக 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 இறை காட்சி கிடைக்க ஆரம்பிக்கும். தியானத்தில் முன்னேறி செல்ல முடியும். இதுதான் அந்த பசித்திருவோடைய சராம்சம். சரி, அடுத்தது என்ன சொல்லிட்டாரு? பசித்திரு விழித்திருன்னு சொல்லிட்டாரு. விழித்திருன்னா என்ன அர்த்தம்? தூங்கக்கூடாதா? எப்பயுமே வந்து முழிச்சுக்கிட்டே இருக்கணுமா? அப்ப தூங்காம எப்படி இருக்கிறது என்று கேட்கலாம். கரெக்டா? ஸோ இதுல வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, விழித்திருன்னா என்றும் அந்த எண்ணத்திலேயே இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, எப்பயுமே விழிப்புத்தன்மையோடையவே இருக்கணும். கொஞ்சம் அசந்துட்டேன்ப்பா, வந்து அவன் வந்து வண்டி இடிச்சிட்டான்ப்பா, கொஞ்சம் அசந்துட்டப்பா, நான் போய் அந்த வண்டி இடிச்சிட்டேன்ப்பான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இல்லாம எப்பயுமே விழிப்புத்தன்மையிலேயே இருக்கணும். விழிப்புத்தன்மையில நம்மளை எப்படி வச்சுக்க முடியும்? விழிப்புத்தன்மையில எப்படி வைக்க முடியும்னா, தியானத்துல உயர்நிலைக்கு போகும்போது உங்களால விழிப்புலேயே இருக்க முடியும். ஸோ அதுதான் வந்து அவர் வந்து விழித்திருன்னு சொன்னார். அடுத்தது என்ன சொன்னாரு? பசித்திரு, விழித்திரு, தனித்திருன்னு சொல்றாரு. ஸோ இதுல சித்தர்கள், நம்ம மகான்கள் நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. தனித்திருன்னா என்ன அர்த்தம்னா, நான் யார்கிட்ட பேசக்கூடாது, ரூம்ல போயிட்டு தனியா இருப்பேன், அந்த ஒரு தனித்திருவை சொல்லலை. நம்ம பாட முறைகள்லயே வந்து நாங்க சொல்லித்தர பாட முறைகள்ல பாத்தீங்கன்னா தனித்திருன்னா நம்ம வந்து மௌனத்துல இருன்னு சொல்லுவோம். இன்றைய காலத்துல மௌனம்னா என்ன நினைச்சீங்கன்னா பேச மாட்டாங்க. இந்த ஒளி வருது தெரியுமா நம்ம வாயிலிருந்து, அதாவது வந்து இந்த பேச்சு சத்தம் வருது தெரியுமா, அந்த சத்தம் இருக்கக்கூடாது, பேசக்கூடாது, ஆனால் ஆக்ஷன் எல்லாம் காமிக்கலாம், எழுதி காமிக்கலாம் எல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஆக்சுவலா வந்து மௌனத்துல இருக்கிறதுன்னு அது இல்லை, மனம் அடங்கிய நிலையில இருக்கிறது தான் மௌனத்துல இருக்கு. மனம் அடங்கிய நிலையில எல்லாராலையுமே இருக்க முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க, இப்போ இந்த வீடியோ பாக்குறீங்கல்ல, ஒரு நிமிஷம் அப்படியே பாஸ் பண்ணிட்டு மனம் அடங்கிய நிலையில நான் இருக்கிறேன் நினைச்சு இருந்து பாருங்களேன். மேக்சிமம் 2 செகண்ட் மேல உங்களால வந்து அந்த மனம் அடங்கிய நிலையில இருக்க முடியாது. மனம் வேலை செய்யாம இருக்கவே இருக்காது. அந்த மனம் வேலை செய்யாம இருக்கிற ஒரு நிலை இருக்கு. அந்த நிலையில வந்து என்ன ஆகும்னா, உங்களுக்கு எண்ணங்களே இல்லாம உடல் வந்து ஜடம் மாதிரி வந்து தூங்கிக்கிட்டு இருக்கும், தூக்கத்துக்கு போயிடும். அப்ப மட்டும்தான் உங்க மனம், அப்பயும் வந்து உங்க ஆள் மனம் வந்து கனவுகளா வேலை செஞ்சு பதிவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும் கனவுல.
ஆனா ஆள் மனமும் மேல் மனமும் ரெண்டு மனமும் வேலை செய்யாத ஒரு இடம் வந்து இருக்கு. அந்த இடத்துல தனித்திருன்னு சொல்றாரு. ஸோ அந்த இடத்துல நீங்க தனி இருக்க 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 அந்த இறைவன் என்ற பரம்பொருள் வந்து உங்களுக்கு காட்சி தர ஆரம்பிக்கும். உங்க ஆன்ம ஒளி வந்து பெருக ஆரம்பிக்கும். இவ்வளோ பெரிய ஞான விஷயத்த வள்ளலார் வந்து ஒரு சின்ன மூணே வார்த்தையில பசித்திரு, விழித்திரு, தனித்திரு என்று சொல்லி முடிச்சிட்டார். எவ்வளோ பெரிய விஷயம் வந்து, எவ்வளோ பெரிய ஞானத்தை மகான் வள்ளலார் வந்து எவ்வளோ எளிமையா நம்மளுக்கு கொடுத்துட்டு போறாரு. இந்த மகான்கள் எல்லாருமே அவ்வளவுதான், நம்மளுக்கு வந்து அவ்வளோ பெரிய விஷயத்த எளிமையா கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த எளிமையும் புரிஞ்சிக்கிற கெப்பாசிட்டியில நம்ம இருக்க மாட்டோம். அது மட்டும்தான் வந்து ஒரு பெரிய டிராபேக் நம்ம கிட்ட. நம்மளுக்கு என்ன ஆயிடுதுன்னா, இந்த உலக வாழ்க்கையில உலகத்துல நடக்கிற விஷயங்களை பார்த்து அதை புசித்து அந்த விஷயத்துல வந்து சுத்துறதுக்கு நம்மளுக்கு வந்து நேரம் கரெக்டா இருக்கே தவிர்த்து, இவ்வளோ மகான்கள் வந்தாங்க, இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க, இவ்வளோ போயிருக்காங்க என்று அந்த நினைப்பு வந்து நம்மளுக்கு இல்லவே இல்லை. இன்னும் ஒரே ஒரு கான்செப்ட் சொல்றேன், இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இதை பத்தி நான் மறுபடியும் தனியாக வந்து ஒரு பெரிய வீடியோவே போடுவேன் கண்டிப்பா. இந்த விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, அது எனக்கு தெரியும்னு நான் சொல்லுவேன். இது எனக்கு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து எனக்கு கார் ஓட்ட தெரியும். அப்போ காருன்னு ஒன்று இருக்கு, அதை ஓட்டுறதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு, அது நான் கற்றுக்கொண்டேன், அது எனக்கு தெரியும். ஒரு விஷயம் இருக்கு, அது எனக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் மறுபடியும் சொல்றேன், இது வந்து ஒரு ஃப்ளைட்டுன்னு ஒன்று இருக்கு. ஸோ அதை வந்து செயல்படுத்த ஒரு முறை இருக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் அந்த விஷயத்தை வந்து எனக்கு வந்து எப்படி செயல்படுத்தணும், இல்லை எப்படி வந்து அந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணணும்னு எனக்கு தெரியல. அப்போ ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியும், ஆனால் அந்த விஷயம் வந்து இப்படி எப்படி செயல்படுத்தணும்னு எனக்கு தெரியாது. அது எனக்கு தெரியும், தெரியாதுன்ற ஒரு விஷயத்த எனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், ஒரு விஷயம் இருக்கு, அது எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியும். ரெண்டாவது என்ன சொன்ன, ஒரு விஷயம் இருக்கு, அதை எப்படி செய்யணும்ன்ட்டு எனக்கு தெரியாது. அப்போ ஒரு விஷயம் இருக்குன்னு தெரியும். மூணாவது ஒரு டைமென்ஷன் இருக்கு, ஒரு விஷயம் இருக்கிறதே தெரியாது, அதை எப்படி செயல்படுத்தணும்னு எப்படி தெரியும்? இப்போ பெரும்பாலான உலக மக்கள் வந்து அதுலதான் இருக்காங்க. மூணாவது சொன்னோம் தெரியுமா, அதுலதான் இருக்காங்க. இதை யோசிங்க, இப்போ கமெண்ட்ஸ்ல உங்க பதிலை போடுங்க. இதை பத்தி நம்ம வந்து டீட்டெயில்டாக ஒரு வீடியோ வந்து நான் பேசுறேன் அடுத்த வாரத்துல. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. ஓகேங்களா? ஸோ ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு.